கோயம்பேட்டில் கத்தியை காட்டி பணம் பறிப்பு இளைஞர் கைது. பணம் பறிப்பில் ஈடுபட்டவரை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பிடித்த போலீஸ். கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகே பணம் பறிப்பில் ஈடுபட்ட நபரை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் பகுதியை சேர்ந்தவர் ராஜவேல். இவர் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் காத்திருந்த போது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் ராஜவேலிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்டுள்ளார். ராஜவேல் பணம் தர மறுக்கவே அவரை தாக்கி அவரிடமிருந்த ரூபாய் ஆயிரத்து முன்னூறை பறித்து கொண்டு அந்நபர் தப்பி சென்றுள்ளார். இது தொடர்பாக கோயம்பேடு காவல் நிலையத்தில் ராஜவேல் அளித்த புகாரின்படி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் தலைமையிலான குழு தீவிர விசாரணை செய்து வழிப்பறி குற்றத்தில் ஈடுபட்ட பாலாஜி என்ற இளைஞரை கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தை சேர்ந்த அவர் சென்னையின் முக்கிய பேருந்து நிலையங்களில் இதுபோன்று வழிப்பறி சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. அவரிடமிருந்து ரூபாய் ஆயிரத்து முன்னூறு பணத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் வழிப்பறிக்கு பயன்படுத்திய கத்தியும் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட பாலாஜி மீது ஏற்கனவே இரண்டு வழிப்பறி வழக்குகள் நிலுவையில் உள்ளது. விசாரணைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
பேருந்து நிலையம் வேண்டும். பேருந்து நிலையத்தை வைத்துக் கொள்வதற்கு உதவுங்கள். வியாபாரிகளின் கவனத்திற்கு: பேருந்து நிலையத்தில் விற்கப்படும் பொருட்களுக்கு எம் ஆர் பி விலையை விட கூடுதலாக விற்றால்.